வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாம் வல்ல பணிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் தஞ்சை மேவிய பெருமாள் கருவர எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. அஞ்சன வேல்விழி மடமாதர் என தூங்கும் தஞ்சை மேவிய பெருமாளின் திருப்பாத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட தஞ்சை திருப்பூர்க்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிடை சமர்ப்பிக்கும் முருகாச்சன். இந்த பாடல் முருகா திருவருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கர பாடப்பெற்ற பாடல். தஞ்சாவூர் எல்லாருக்கும் தெரிஞ்ச தலம், தேவார வைப்பு ஸ்தலம். இந்த தலத்தில் பாடப்பட்ட பாடல் தான் நம்ம பார்க்க போறோம். தந்தன தானன தனதான அஞ்சனம் வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ விஞ்சுருமாறு உனது அடிசேர விம்பமதாய் அருள் அருளாதோ நஞ்சமுதாய் உண்ணும் அரணார்த்தம் நல்குமரா உமை அருள்பாலா தஞ்சம் எனவாம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே. அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ விஞ்சுரு மா உனது அடிசேர விம்பமதாய் அருள் அருளாதோ நஞ்சு அமுதா உண்ணும் அரணார்த்தம் நல்குமரா உமை அருள்பாலா தஞ்சு என ஆம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே. மைப்பூசிய வேலன்ன கண்களை உடைய அழகிய மாதர்களாம் அவர்களிடத்தில் மாயை மயக்கில் நான் அலைச்சல் உருவேனோ விஞ்சுருமாறு விஞ்சுருமா விஞ்சுருமாறு நான் மேம்பட்டு விளங்கவும் உன்னுடைய திருவடியைச் சேரவும் ஒளிவகையில் உன்னுடைய திருவருள் எனக்கு அருளாதோ. விஷத்தை அமுதாக உண்ட சிவபெருமானுடைய நல்ல குமரனை உமையருடைய குழந்தையை சரணியே என கொண்டுள்ள அடியவர்கள் வாழ தஞ்சை தஞ்சாவூர் என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே அருள் அருளாதோ என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலோட முக்கிய குறிப்புகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். விம்பமதாய் அருள் அருளாது. விம்பம்னா அற்புதமான ப சொல்லாடல். விம்பம்னா விக்கிரகம்னு அர்த்தம். திருக்கோயில் உள்ள இருக்கும் திருமேனி, அவைகளுக்கு கும்பம் பிம்பம் தம்பம்னு மூணு வகை. கும்பம்னா குடம் அல்லது கலசம், பிம்பம்னா விக்கிரகம், தம்பம்னா லிங்கம் முதலாயின. இந்த வகைகளில் வைத்து வழிபடும் அடியவர்களுக்கு அவருடைய அன்பு நோக்கி அந்தந்த இடங்களை தோன்றி நின்று அருள் புரியவன் இறைவன். அந்தந்த இடங்கள்ல அவரவர் வழிபடும் இயல்பு நோக்கியும் அவன் அருள் புரிவான். அதான் புரிஞ்சுவான். இதைத்தான் அப்பர் பெருமான் என்ன சொல்றாரு? தொண்டர் பரவும் இடத்தாய் போற்றி, தொழில் நோக்கி ஆளும் சுடரே போற்றி அப்படின்னு அப்பர் பெருமான் அருள் செஞ்சார். அதனால அதாவது மைதீட்டிய வேலை போன்ற கண்கள் உடையவர்கள் அழகிய விலைமாதர்கள், அவருடைய வசப்பட்டு அறிவு மயக்கத்தில் அடியேன் அலைந்து நைந்து விடலாமோ? மேம்பட்டு விளங்கும் உம்முடைய திருவடிகளைச் சேர்ந்து அடியேன் இன்புற்று விளங்க விக்கிரக வடிவில் எழுந்தருளி உள்ள உமது திருவருள் வெளிப்படாதோன்னு கேட்கிறார். யார்கிட்ட? தஞ்சையில் எழுந்தருளி இருக்கும் தஞ்சையில் எழுந்தருளி இருக்கும் வீற்றிருந்து அருள்புரியும் பெருமையில் மிக்க பெருமாளே. அது என்னவா கேட்கிறாரு? எம்பெருமானுடைய பராக்கிரமம் சொல்றாரு. பாற்கடலில் தோன்றிய விஷத்தை அமுதாக உண்டருடைய சிவபெருமானின் திருமகனே, உமாதேவி பெற்றருடைய பாலனே, அப்பா அம்மா எம்பெருமானுடைய பராக்கிரமம், உன்னுடைய திருவடியே அடைக்கலமாக கருதி வாழுகின்ற அடியவர்கள் பெருவாழ்வினை பெறும் பொருட்டு தஞ்சையில் எழுந்தருளி அருள்பாலித்து விட்டிருக்கும் பெருமையில் மிக்க பெருமாளே, விக்கிரக வடிவில் எழுந்தருளி உள்ள உம்முடைய திருவருள் எனக்கு வெளிப்படாதோன்னு கேட்கிறார். இந்த தலம் பாடப்பட்ட இந்த இந்த திருப்புகழ் பாடப்பட்ட தலம் தஞ்சகன் ஆண்ட ஊர், தஞ்சகனூர் என்பது மருவி தஞ்சாவூர் என்று ஆயிற்று அப்படின்னு வரலாறு சொல்லுது. தஞ்சை என்று வழங்கப்படுகிறது. தஞ்சையில் உள்ள தஞ்சை கோயில் பெரிய கோயில் எல்லாரும் தெரிஞ்சது. பிரகதீஸ்வரர் பெருவுடையார் கோயில் தான் ராச ராசேச்சரம் என்பதாகும். முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதுனால ராச ராசேச்சரம்னு வழங்கப்பட்டது. முதலாம் ராசராசன் கோயிலை கட்டி சிவலிங்க பிரதிஷ்டை செய்த காலத்து ஆவுடையாரோடு மூர்த்தியை சேர்த்து அஷ்டபந்தன மருந்து சார்த்திய போது அந்த மருந்து கெட்டியாகாமல் இளகிய நிலையிலேயே இருக்க கண்ட மன்னவன் வருத்தமுற்றான். அதனை அறிந்த போக முனிவர் மன்னனுக்கு செய்தி அனுப்ப அதன்படி கருவூர் தேவரை தஞ்சை அழைத்து வந்தார். கருவூர் தேவர் தஞ்சை வந்து கோயிலுக்குள் சென்று தம் வாயில் உள்ள தாம்பூலத்தை மருந்தாக உமிழ்ந்து கெட்டியாக்கினார்னு வரலாறு சொல்லுது. இந்த தலத்துல கருவூர் தேவர் பாடிய திருவிசைப்பா மிக பிரசித்தி. கருவூர் தேவர் திருவிசைப்பா பாடி அருளிய அருள் பெற்ற அற்புதமான திருத்தலம். இந்த தலத்து பெருமாள்கிட்ட தான் நமக்காக நம் பொருட்டு நம் குருநாதர் வேண்டிக் கொள்கிறார். எப்படி? தஞ்சையில் மேவிய பெருமாளே திருவருள் புரிவாயே அப்படின்னு விம்பமதாய் அருள் அருளாதோ என்று வேண்டிக் கொள்கிற இந்த அற்புதமான பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் தஞ்சை மேவிய பெருமாளும் திருமுன் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணய பெருமான் திருடலே சரம் சம்சரம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களை சமர்ப்பணம். தஞ்சையில் மேவிய பெருமாளின் திருப்பாதங்களை சமர்ப்பணம். முருகா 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 முருகா.